இந்த மீனராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அதில் ஒன்று, இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய வசியங்கள் ரொம்ப எளிதாக. இந்த ராசிக்கு ஒரு பணம், பொதுவாக ஒரு ராசிக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்க்கணும்னா அது மாதிரி வகைகள் வடிவம். அப்புறம் இல்லைன்னா முருகர் அவரை சந்தன அபிஷேகம் செய்யறதுக்கு, சந்தன அபிஷேகம் செஞ்சது இது வழிபட்டு பாருங்களேன், அவ்வளோ சிறப்பாக மீன்கள் கடனை அடைக்க வழிவகைகள் பிறக்கிறது. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், மிகுந்த சிறப்பாக இருக்கும். மேன்மை பெற தயாராகி கொண்டிருக்கும் மீனராசி அன்பர்களே, இந்த மீனராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அதில் ஒன்று, இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய வசியங்கள் ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ இவங்களுக்குன்னு பண வரவு ஸ்தானங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆண்டவன் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை தடப்பாருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் எளிமையாகவே இருக்கும். அதை பற்றி தான் பேச போகிறேன். அப்போ பணம், தனம், செல்வ செழிப்பு, பண வரவு கொண்ட அம்சம், குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்றால் போல் இருக்கக்கூடிய இது என்ன, எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் மீண்டு வரக்கூடிய வழிவகைகள் என்ன, ஒவ்வொரு நட்சத்திர ரீதியான வசியங்கள் என்ன, அதை பற்றி தெள்ள தெளிவாக இது வீட்டிலேயே நீங்கள் செய்யக்கூடிய அம்சமாக ஒரு சிலது இருக்குது, ஒரு சில கோயில் பரிகாரம் இருக்குது. அதை நீங்கள் போயிட்டு பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். சரி, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த Jothidar Yugam சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துகிட்ருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய புது புது வீடியோக்கள் வந்துட்டுருக்கு. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் தெளிவாக இருக்கும், விளக்கங்கள் தெளிவாக கொடுத்துட்டு இருந்துகிட்ருக்கோம். ரைட். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் பண வரவு ஸ்தானங்கள் இருக்குது, பண வரவை ஈர்க்கும் முறைகள் இருக்குது. இந்த காலபுருஷனுக்கு 12ஆம் இடமாக இருக்குது, இதோட அம்சங்களும் இருக்குது. பொதுவாக இந்த ராசிக்கு ஒரு பணம், பொதுவாக ஒரு ராசிக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்க்கணும்னா அது மாதிரி வகைகள் இருக்குது. அது 2, 5, 8, 11 இந்த பாவங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது பணம் வரும். அதில் குறிப்பாக இரண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 2, 5, 8, 11 இந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் ஒரு மனுஷனுக்கு பணம் வரணும். அப்போ பணம் இல்லாத, பண வரவு இல்லாத மனிதர்கள் இல்லை என்று சொல்லலாம். அப்போ ஒரு மனிதருக்கு 6ஆம் இடமோ எட்டாம் இடம் இல்லது 10ஆம் இடம் இதில் ஏதாவது வேலை செய்யும்போது ஏதோ ஒரு வகையில் வந்துடும். 8ஆம் இடம்னா வெளியூர், வெளிநாடு அந்த மாதிரி ஏதோ போக வேண்டி வந்துடும். இப்போ 10ங்கிறது தொழிலாக இருக்கலாம், 6னா வேலையாக இருக்கலாம். இதே 3ஆம் இடம் சம்மந்தப்படும் இந்த ஸ்தானத்தில் கமிஷன் வகை வருமானமாக இருக்கும். 5ஆம் இடம் சம்மந்தப்பட்டுன்னு வச்சுங்களேன், அப்புறம் அவருக்கு வாடகை வருமானங்கள், வட்டி வருமானங்கள், உழைக்காத வருமானம் வந்துடும். அப்போ இது மாதிரி சொல்லலாம். பொதுவாக 2ஆம் இடங்கிறது கையிருப்பு பணம், பேங்க்கில் இருக்கிற பணத்தை சொல்லும். அப்போ அது வரி வகைகள் பண்ணலாம். 8ஆம் இடம் இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC. 11 all in all, எல்லா வகை வருமானங்களும். இப்போ ஏன் இந்த இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் ஒரு கிரகம் 2 கிரகம் கெட்டிருந்தாலும் மீதி வகையில் முன்னேற்றம் உண்டு. இப்போ தொழில்துறைகள் மாறிடும். நம்ம ஒரு இந்த துறையில் சாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஜாதகம் இருக்கும். ஆனால் நம்ம அதை எகெயின்ஸ்டாக பண்ணிகிட்டு இருப்போம். எல்லோரும் கம்ப்யூட்டர் தான் போவேன் அப்படின்னாங்க. பட் எல்லாத்தினாலும் போக முடியாது. ஒருத்தர் சினிமாவில் இருக்கும், கம்ப்யூட்டர் இருக்கும், ஒருத்தர் ரியல் எஸ்டேட்டில் இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சொந்த கடை வைக்கிறதா இருக்கும், உணவு சம்மந்தப்பட்ட கடை, அப்புறம் ஒவ்வொருத்தருக்கு டெக்ஸ்டைல் இப்போ மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க ஜாதகம் எது சொல்லுது அப்படி தான் ரொம்ப முக்கியம், அதை எடுத்து பண்ணணும். ரைட். இப்போ எந்த வகை தொழில் பண்ணாலும் பொதுவாக உங்களுக்குன்னு பணத்தை ஈர்க்கும் வழிவகைகள் இருக்குங்க. இது எந்த தொழில் பண்ணாலும் வரும், அதை பற்றி பேசிடுவோம். ரைட். இந்த மீனராசிக்கு பணத்தை வசியம் செய்ய, பண ஈர்ப்புக்கு லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்க கொண்டான அம்சம் பார்த்திங்கன்னா, உங்கள் ஜாதகத்துக்கு முருகர் வழிபாடில் ராஜ அலங்காரம் உள்ள முருகராக இருக்கணும். ஆனால் அது ராஜ அலங்காரம் இருக்கிற மாதிரி இருக்கணும் அந்த வடிவம். அப்புறம் இல்லைன்னா முருகர் அவரை சந்தன அபிஷேகம் செய்யறதுக்கு, சந்தன அபிஷேகம் செஞ்சது இது வழிபட்டு பாருங்களேன், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த வழிபாடு தான் உங்களுக்கு பண ஈர்ப்புக்குண்டான வசியம் முதல். இப்போ எந்த ஒருவனாக இருக்கலாம், திருச்செந்தூர் போனால் மற்ற முருகர்னால் இந்த அம்சம். சரி, இது மட்டுமா? பொதுவாக இந்த அம்சம் வந்தாலே பவிழ மோதிரம் நல்லா பார்க்கணும். தங்கத்தில் பவளம் வைத்த ஒரு மோதிரத்தை அணிந்து வருவதற்கு இந்த ராசிக்கு பண ஈர்ப்புக்குண்டான வழிவகைகள் வந்து விடுகிறது. இது பண வசியத்துக்கு உண்டானது. ஒரு மோதிரம் போட்டுக்காங்க. இதே வண்டி வச்சுருந்தாங்க வச்சுக்கோங்களேன், வாழ்வியல் பரிகாரமாக ஒரு பைக்கு வாங்குறாங்க அப்படின்னா ஜூபிட்டர்னு சொல்லுவாங்க, ஜூபிட்டர் பைக் வச்சுக்காங்க. இதெல்லாம் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வகையும் இவங்களுக்கு செய்கிறது. அப்போ குழந்தை வடிவத்தில் உள்ள முருகர், குழந்தை வடிவத்தில் ஒரு முருகர் வழிபாடு செய்ய நிச்சயமாக பண வரவு கொண்டான அம்சம் இருக்கும். இதெல்லாம் ஈஸியான விஷயங்கள், இதை பார்க்கலாம். திருச்செந்தூர் இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது. இதெல்லாம் வாழ்வில் வெளிச்சம், வெற்றி எந்த ஒரு சூழ்நிலையிலும். அப்போ முருகரை கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது. ரைட். அப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடன் அடைக்கும் வழி இருக்குது. ஏன் இந்த பணத்தை அடுத்து நட்சத்திர ரீதியாகவும் இயக்கலாம்? சார், இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், இப்போ இந்த நட்சத்திர ரீதியாக இயக்குவதற்கு என்ன? ஏன் இவ்வளோ சொன்னால், பணம் ஒருத்தருக்கு அடிப்படை தேவைகளாக இருக்குது. பணம் இருந்தால் கௌரவம், அந்தஸ்து, குடும்ப சூழ்நிலைக்கு, படிப்புக்கு, மருத்துவ செலவுக்கு எல்லாத்துக்கும் தேவை. அப்போ பணம்ங்கிறது பெருசாக இல்லைனோட அடிப்படை தேவை பூர்த்தி அடைய, கடன் இல்லாமல் வாழ, இது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நட்சத்திர ரீதியாக பணத்தை ஈர்க்கும் வசியம் என்னென்ன? இப்போ மீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புரட்டாதி இருக்குது, உத்திரட்டாதி இருக்குது, ரேவதி. இந்த மூணு நட்சத்திரத்துக்கு ஒன்று தனித்தனியாக பார்த்துருவோம். புரட்டாதி என்ற நட்சத்திரத்துக்கு பண வசியம் அப்படின்னா முதல்ல பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அம்பாள், இவங்களுக்கு திருப்பதி போயிட்டு வந்தாலே பணம் வந்துடும். ஃபஸ்ட்டு திருப்பதி சென்று தரிசனம் செய்ய செய்ய இவளுக்கு பணம் வருமானம். புரட்டாதி குபேரனை குறிக்கும். குபேரன் யாருக்கு பணம் கொடுத்துருக்காரு? வெங்கடாச்சலபதி. அவர் பணம் அங்கே தாங்க இருக்குது. அப்போ திருப்பதிக்கு சென்று வரும் பொழுது புரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு பணம் உறுதியாக வரும். அப்புறம் அம்பாவில் பார்த்திங்கன்னா கௌமாரி, கௌமாரி அம்மன் இந்த கோயில் பிடிக்கணும், எங்கே வேணால் இருக்கலாம். கௌமாரி அம்மன் கோயிலுக்கு சென்று வர வர நிச்சயமாக மாரியம்மனில் கௌமாரி அம்மன், அதை புரிஞ்சுக்கணும். கௌமாரி அம்மன் புரட்டா நட்சத்திரத்துக்கு பணத்தை வசீகரம் செய்யக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ எந்திரம், அஸ்வவருடி எந்திரம்னு இருக்குது.
இந்த மந்திரத்தை மட்டும் வச்சு பார்த்தா சகல இது திருப்தி ஆயிரும். அடுத்தது காமதேனு, கௌமாரி சொன்னால் காமதேனு பசு, காமதேனு பசு இருக்கு இல்லையா, அது பொம்மையாக, சிலையாக, ஒரு கீ செயினாக, படமாக வைத்து வழிபட்டு அதுதான் உங்களை பணத்தை பெருக்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ வேப்பங்குச்சி இதை பொருளாக பயன்படுத்தலாம், வச்சிருக்கலாம். இல்லை பல் துலக்க அப்பப்போ வேப்பங்குச்சி பட்டையும் பயன்படுத்துங்க. இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரம். இதை செய்து பார்த்துட்டு பதில் அனுப்புங்க. உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, உறுதியாக பதில் அளிக்கப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துருவோம். ஏன்னா இந்த ராசியில் பார்த்திங்கன்னா புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இருக்கு இல்லையா. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்ன சொல்லுது இவங்களுக்கு? முதல்ல இவங்களுக்கு பார்த்திங்கன்னா யானை அப்படின்னு சொல்லுவோம். யானை உள்ள கோயில் சென்று வழிபாடு செய்ய, யானை கீ செயின் வச்சு வழிபாடு செய்ய, யானை கீ செயின் வச்சுக்கலாம், யானை பொம்மை வச்சுக்கலாம், விநாயகரை வழிபட, இதெல்லாம் இவங்களுக்கு பணத்தை ஈர்க்கும் வசியமாக வேலை செய்கிறது. பண ஈர்ப்புக்கு உண்டான வழிமுறைகள் இவங்க தான். இந்த நட்சத்திரத்துக்காக வேலை செய்யும்போது நிச்சயமாக வேலை செய்யும். அப்போ பொதுவாகவே யானை சார்ந்த பொம்மைகள் வைக்க சொல்கிறது. வீட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு யானைகள், ரெண்டு யானை, மொத்தம் ரெட்டை யானை, ரெண்டு யானைகள் இருக்கலாம். மீன் வளர்ப்பு, இது வாழ்வியல் பரிகாரம். மீன் சம்மந்தப்பட்டதை வாழ்க்கை வளர்ப்பு பண்ணும்போது நிச்சயமாக வரும். இவங்களுக்கு உண்டானது மகா சுதர்சன எந்திரம். பொதுவாக சுதர்சன எந்திரம் நல்லாயிருக்கு. வராகி அம்மனை வழிபாடு செய்தால் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு நிச்சயம் பணம், வழிபாடுகள், எதிரிகள் தொந்தரவு விலகிறது, செல்வ செழிப்பு வர்றதுக்கு இந்த வராகி அம்மன் விட்டுறக்கூடாது. அப்புறம் சனீஸ்வரர், பொதுவாக சனீஸ்வரரை வழிபாடு செய்ய இவங்களுக்கு நிச்சயமாக பணம் செல்வம் வருது. மோதிரத்தில் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கல் மரகத பச்சை, மரகத பச்சையை மட்டும் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு பணத்துக்குண்டான ஈர்க்கக்கூடிய வழிவகைகள் உண்டு. அடுத்து ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான அம்சம் என்னென்னு பார்த்துருவோம். இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறையா விஷயங்கள் ஈஸியாகவே இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குதிரை, ஆண் குதிரை அம்சம் உள்ள குதிரை இருக்கணும் அந்த கோயிலில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். குதிரை பொம்மை வீட்டில் இருக்கலாம், ஒரு கீ செயினை குதிரை செயினை வச்சுக்கலாம். இதெல்லாம் வைக்க இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தெய்வத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அகஸ்தியர் வழிபாடு, சரஸ்வதி, அந்த மாதிரி சரஸ்வதி தெய்வம், இதெல்லாம் வழிபாடு செய்ய நிச்சயமாக ஒரு வழிபாடாக இருக்குது. சுதர்சன எந்திரத்தை பயன்படுத்தலாம். இவங்களுக்கு சுதர்சன எந்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த எந்திரத்தை பயன்படுத்தப்படுத்த இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி, வெற்றி. இவங்களுக்கும் கணபதி என்ற அம்சம் வரும். ஏன்னா கேதுவோட நட்சத்திரம் தன் வீட்டுக்கு அடுத்ததில் இருக்குது. அப்போ அந்த நட்சத்திரமும் இவங்களுக்கு வேலை செய்கிறது. அப்போ இது மாதிரி இவங்களை ஆக்டிவேட் பண்ணிட்டு போடலாம். சரி, யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னா கீழே எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய விளக்கங்கள் கொடுத்துட்டு நிறைவு செய்கிறேன். பொதுவாக எந்த ஒரு கடனும் மீண்டு வர முடியும், கடன் இது மீண்டு வர முடியுது, செல்வ செழிப்பாக முடியும், அதையும் பார்த்துருவோம். ரைட். இப்போ கடன்லேருந்து மீண்டு வரக்குண்டான வழிவகைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். கடன்லேருந்து மீண்டு வர்றதுக்கு ஃபஸ்ட்டு இவங்க நரசிம்மர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். நரசிம்மர் என்ற தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்க வழிபாடு செய்ய நிச்சயமாக மீண்டு தருவாங்க. நிறைய பேருக்கு சென்னையில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அனுப்பியிருக்கேன். சென்னையில் இருக்க கபாலீஸ்வரர் கோயில் வழிபாடு செஞ்சுட்டு வர வர நரசிம்மர் ஒன்று, கபாலீஸ்வரர் கோயில் சென்று வழிபாடு செய்ய இவருக்கு இயற்கையாகவே சூழ்நிலை ரீதியாக மாறி பெரிய கடனிலிருந்து மீண்டு வரக்கூடியது, சொத்து சுகத்தை மீட்கக்கூடிய அம்சங்கள் வந்து விடுகிறது. அப்போ இந்த இறை வழிபாடு இவங்களுக்கு இயற்கையாகவே வேலை செய்கிறது ஒன்று. அப்போ திருச்செங்கோடுக்கு இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் சிவன் பார்வதி சேர்ந்த அம்சத்தை வழிபாடு செய்யும்போது கடனிலிருந்து மீட்க, கடனை அடைக்க வழிவகைகள் பிறக்கிறது. இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், மிகுந்த சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு கோதுமை தானமாக கொடுக்கறது, கோதுமை என்ற உணவை தானமாக மற்றவர்களுக்கு கொடுக்க, அந்த தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னா கடன், பிணி, எதிரிகள், தொந்தரவுகள் அனைத்தும் விலகுது. ஆக மொத்தம் சிறப்பு பெற இதுதான் பரிகாரங்கள். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கா அப்பாயின்மெண்ட் வேணால் கேள்வி எண்களுக்கு தொடர்பு பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.